10th result வந்தாச்சு. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே இந்த வருஷம் ரொம்ப நல்ல மார்க் வாங்கி பாஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செலிப்ரிட்டிஸோட பசங்களுமே நிறைய பேர் இந்த வருஷம் 12th and 10th வந்து எழுதியிருக்காங்க. இதை தொடர்ந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து அவங்க பசங்க வாங்கின மார்க்கை வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறது, அதே மாதிரி ஸ்டோரிஸ் சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து actress மீனா இருக்காங்க இல்லையா, அவங்க பொண்ணு நைனிகா இந்த வருஷம் 10th எழுதியிருக்காங்க. அவங்க எந்தெந்த சப்ஜெக்டில் என்னென்ன மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, டோட்டல் மார்க்ஸ் எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ மீனா மகள் நைனிகா வந்து ரொம்ப க்யூட்டாக தெரி படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ வந்து அந்த படத்து மூலமாக தான் ரொம்பவே பிரபலமானாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ நைனிகா இந்த தடவை போர்டு எக்ஸாம்ஸ் எழுதியிருந்தாங்க. அவங்களோட ரிசல்ட் என்ன அப்படின்னா, லாங்குவேஜில் 97 மார்க் வாங்கியிருக்காங்க, இங்கிலீஷில் 98 மார்க் வாங்கியிருக்காங்க, மேக்ஸில் 93 மார்க் வாங்கியிருக்காங்க, சயின்ஸில் 98 மார்க் வாங்கியிருக்காங்க, சோஷியல் சயின்ஸில் 94 மார்க் வாங்கி அசத்தியிருக்காங்க. எல்லா சப்ஜெக்ட்லேயுமே எபோவ் 90 மார்க்ஸ் எடுத்து அசத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். டோட்டலாக 500க்கு 480 மார்க் வாங்கியிருக்காங்க. ஸோ actress மீனா அவர்கள் வந்து மகள் நைனிகா வாங்கின மார்க்கை பார்த்து அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்காங்க. மீனாவோட ரசிகர்கள் நிறைய பேர் வந்து நைனிகாவுக்கு விஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளும் நம்ம சேனல் சார்பாக மீனா மகளுக்கு வந்து விஷ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நல்ல மார்க்ஸ் வாங்கி பாஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, எல்லாருக்குமே விஷ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.